என்னன்னா, பத்திரிகை மீடியாவுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை நான் சொல்றதுனால நீங்க என்ன இது பண்ணாலும் பரவாயில்ல, இதை பத்தி பேசக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம போய் சொல்றாங்க. நான் எல்லா பத்திரிகை மீடியாவும் சொல்ல, யார் பொய் சொல்றாங்களோ, உண்மை இல்லாத விஷயத்தை யார் பரப்புறாங்களோ அவங்கள நான் சொல்றேன். அந்த வீடியோ என்கிட்ட ஆதாரம் இருக்கு. அது நாமக்கல்ல காலையில 11:45க்கு நான் பேசின வீடியோ. நான் பேசுனதுக்கு கீழே தான் தண்ணி வண்டி ஒரு பெரிய லாரியில இருக்கு. இளைஞர்களும் தொண்டர்களும் பயங்கரமா கூட்டமா இருக்காங்க. உள்ள அந்த வண்டி அதுக்கு மேல கொண்டு போக முடியாது.
தண்ணி வண்டி,
தண்ணி வண்டி, தண்ணி லாரி நிக்குது. தண்ணி லாரி, பெரிய லாரியில தண்ணி இருக்கு, குட்டி குட்டி பாட்டல்ல இருக்கு. அப்போ அந்த தண்ணி வந்து கேக்குறாங்க. அங்க இருந்து ஒருத்தர் கேக்குறாரு, ஒரு எனக்கு இதுல இருந்து தூரமா தண்ணி வேணும்னு கேக்குறாரு. இங்க இருந்து அந்த தண்ணி கொண்டா ஒரு மாத்தி மாத்தி தான் கொடுக்கும். தண்ணி கொண்டு உள்ள கொண்டு வர முடியல, இங்க மாத்தி மாத்தி கொடுத்து வரேன். நான் சொல்றேன், நீங்க பாதுகாப்பா இருங்க, என்ன வரதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும், குழந்தைங்களுக்கு வெளியே வாங்க. நான் இவ்வளவு சொல்லியிருக்கேன். ஆனா நான் பேசுற அந்த எதை எதை கட் பண்ணுமோ எப்படி பண்ணுமோ அது அவங்களுக்கு தகுந்த மாதிரி எடிட் பண்ணி அது கரூர் மாதிரி போட்டு சித்தரிச்சு பாடுறாங்க.
ஓஹோ.
அது வந்து கருப்பழனியப்பன் இயக்குனர், அவர் கூட நான் பல வருஷம் பழகிருக்கேன், அண்ணன் தம்பியா பழகிருக்கோம். எனக்கு தெரியாத மாதிரி அவர் சொல்றாரு, யாரோ சவுந்தரராஜா அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு வேதனையான விஷயம். ஏன் இந்த வன்மம் எனக்கு புரியல. யாரோ ஒரு சவுந்தரராஜா, அவன் நடிகர், அவன் பேரு, அவன் வந்து மேல இருந்து பேசிட்டு இருக்கான் அப்படின்னு பேசுறாரு. பொய்யான விஷயத்த பேசுறாரு. இது கரூர்னு வந்து இதை வந்து இது பண்றாரு, உறுதிப்படுத்துறாரு. இப்ப நான் அவர் போய் இல்ல நாமக்கல் சொன்னா அவர் எங்க போய் முகத்தை வச்சுப்பாரு?